வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் தந்தை தன் பெண் குழந்தையின் முதல் பிறந்த நாளைக்கு வாழ்த்து கவிதை பாடுவது போல் எழுதியுள்ளேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். முல்லைப்பூவுக்கு முதல் பிறந்த நாள் இன்று. முல்லைப்பூவுக்கு முதல் பிறந்த நாள் இன்று. வணங்கும் தெய்வமும் வாழ்த்த வரும் இன்று. உனக்கு நீண்ட ஆயுள் என்று. புவி ஆள வந்த பூச்செண்டு என்று வளர வேண்டும் நன்று. மக்கள் அனைவரும் வியக்க வேண்டும் உனைப்போல் பெண்ணை கண்டதில்லை என்று. கல்வியிலும் வீரத்திலும் சிறந்து நிற்க வேண்டும் நன்று. கல்வியிலும் வீரத்திலும் சிறந்து நிற்க வேண்டும் நன்று. அன்பிலும் பண்பிலும் என் தாயின் குணம் கொள்ள வேண்டும். அன்பிலும் பண்பிலும் என் தாயின் குணம் கொள்ள வேண்டும். நாளை உன் சேய் உன்னை போற்ற வேண்டும். நாளை உன் சேய் உன்னை போற்ற வேண்டும். மிக்க பெரியோர் சொல்லுக்கு செவி சாய்க்க வேண்டும். தீதும் நன்றும் எதுவென்று பகுத்தறிய வேண்டும். தீதும் நன்றும் எதுவென்று பகுத்தறிய வேண்டும். உலக பொதுமறை திருக்குறளாம், அதுவே வாழ்வியல் முறையாம். நீ ஆழ்ந்து கற்க வேண்டும், அறவழியில் நடக்க வேண்டும். அகிலம் உன்னை போற்ற வேண்டும். உன் தாய் தந்தை நாங்களென்று ஊர் பேச வேண்டும். இந்நாள் போல் எந்நாளும் உனக்கு பொன்னாளாக வேண்டும். இந்நாள் போல் எந்நாளும் உனக்கு பொன்னாளாக வேண்டும். வாழ்வில் மாசறு பொன்னாக ஜொலிக்க வேண்டும். என் இனிய மகளே, என் வாழ்வின் இன்பமே. என் இனிய மகளே, என் வாழ்வின் இன்பமே, உனக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பல்லாண்டு நீ வாழ பார்மக்கள் அதை தமிழ் சொல்லாண்டு பாட பெருவாழ்வு வாழ வாழ்த்துக்கள். பல்லாண்டு நீ வாழ பார்மக்கள் அதை தமிழ் சொல்லாண்டு பாட பெருவாழ்வு வாழ வாழ்த்துக்கள். நன்றி.